இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வறுபட்ட பிறகு நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்களும் மண் சட்டியில் குழம்பு வச்சு பழகி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதை விட முக்கியம் ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே மண் சட்டியில் தான் சாதம்லாம் வடிப்பாங்க, குழம்பு வைப்பாங்க. அது அந்த காலத்தில் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக வாழ்ந்தாங்க இந்த மாதிரி மண் சட்டியெல்லாம் சமைச்சி சாப்பிட்டு. இப்போ நம்ம ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே சேர்த்தாச்சு. இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்ட பிறகு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி தக்காளி சேர்த்துப்போம். நம்ம முன்னோர்கள் எல்லாமே மண் சட்டி தான் யூஸ் பண்ணாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க. நம்மளும் அதை வந்து பின்பற்றுவோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் மண் சட்டிலேயே எல்லாமே செய்ய பழகுங்க. அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இது நல்லா குழஞ்சி வந்த பிறகு நம்ம புளி தண்ணியும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கணும். வதங்கிட்ட பிறகு நான் வந்து வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே மிளகாத்தூள்லாம் அரைச்சி வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் செய்கிறதெல்லாம் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமான்னு தெரியல. வீட்டில் நம்மளாக பார்த்து செஞ்சால் அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. வீட்டிலே மிளகாய் தனியா எல்லாமே வாங்கி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து நீங்கள் செய்யுங்க, நல்லாவே இருக்கும். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ புளி கரைசல் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து வெள்ளை புளி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து கருப்பு புளி பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. புளி ஊற்றியாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம மீன் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ரொம்ப திக்காக இந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சு கொதித்த பிறகு திக்காகணும். அப்போ தான் வந்து மிளகாத்தூள் வந்து ஸ்மெல் வராது, பச்சை வாசனை வராது. கொஞ்சம் தண்ணியாக விட்டு கொதித்து வந்த பிறகு திக்காக இருக்கும். இந்த மாதிரி திக்கான பிறகு நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சு திறந்து பார்க்கலாம். இதே நம்ம வந்து நாட்டு மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம், அதாவது குழம்பு கூட்டி முடித்த உடனே மீன் சேர்த்துக்கணும். இது வந்து கடல் மீன் சொல்கிறதால நம்ம வந்து கொதித்து திக்கான பிறகு சேர்த்து 5 நிமிஷம் கழித்து திறந்தாலே நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நாட்டு மீன் மட்டும் நம்ம வந்து அப்படி செய்யக்கூடாது, முன்னாடியே மீன் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க மீன் குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.